ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் ஷார்வார் தமக்கு. அரன்நாமம் ஆயிரத்தில் சிவபெருமான ஆத்மசம்பவாய நமஹ அப்படின்னு தானே உண்டானவர், அவரை தோற்றுவிக்க யாரும் இல்லாதவர், இவர் தான் எல்லாத்தையும் தோற்றுவிக்கிறார், இவரை தோற்றுவிக்க எதுவும் இல்லை, யாரும் இல்லை அப்படின்னு சொல்லித்து. அடுத்த 954வது திருநாமம் சொல்றது ஓம் உத்பிதே நமஹ அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, அறியாமையை பிளந்து கொண்டு வெளிவருபவர் அப்படின்னு அர்த்தம். அவித்தை அவித்தை அப்படின்னு சொல்கிறா இல்லையா, அந்த அறியாமைக்கு பேர் தான் அவித்தை. வித்தைன்னா அறிவு, அதுக்கு நேர் எதிர்ப்பதம் அவித்தை. அந்த அறியாமையை பிளந்துண்டு வெளியில் வர்றார் அப்படின்னு சொல்கிறது. அப்படின்னா என்ன, வேற ஒன்றும் இல்லை. வித்தை வித்தை அறிவு அப்படின்னாலே அது வெளிச்சத்தமாக தான் சொல்லப்பட்டிருக்கு, அறியாமையை இருட்டாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போது அந்த அறியாமைங்கிற இருட்டை நீக்கக்கூடிய ஒளி வெளிச்சம் எப்படி ஒளியானது இருளை போக்குறதோ அதை மாதிரி இவர் அறியாமையை போக்கி வெளிப்படுறார். அப்போ வெளிப்படுறாருன்னா அப்போ என்ன அப்படின்னா, அந்த அறியாமைங்கிற இருட்டில் மூழ்கி இருக்கிறவாளுக்கு அந்த இருட்டுக்குள்ளே இருந்தால் இவர் தெரிய மாட்டார், இவரோட பெருமை புரியாது, தெரியாது. அப்போ அறியாமைங்கிற இருட்டு போய் அறிவு ஞானம் அப்படிங்கிற ஒளி கிடைச்சாதான் இவரை பார்க்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும், உணர முடியும். அதனால் அறியாமைங்கிற இருட்டை பொழந்துன்னு வெளியே வருவர் அப்படின்னு. அந்த அறியாமைங்கிற இருட்டு போயிடுத்து அப்படின்னா நமக்கு அஜ்ஞானம், அறியாமைங்கிற இருட்டு போயிடுத்து அப்படின்னாலே தெளிவு ஏற்பட்டுருத்துனாலே இவர் நமக்கு புரிபட்டுறார், தெரியறது. கடவுள் இருக்கார் அப்படின்னு எப்போ தெரியறது அப்படின்னா நமக்கு தெளிவு ஏற்பட்டாதான். அந்த தெளிவு எப்போ போகிறது, நம்ம அறியாமைங்கிற இருள் போயிடுத்து அப்படின்னா ஞானம்ங்கிற அறிவுங்கிற ஒளி வந்தது அப்படின்னா நமக்கு அந்த கடவுள் இருக்கிறது தெரியறது.
அதுதான் இதோட பொருள். இப்படி இவர் இருக்கிறது தெரியறதில்ல, தெரியாதையும் நமக்கு மறைஞ்சிருக்க, ஏன்னா மறைப்பொருளான்னா இருக்கிறவர், அவரை எப்போ தெரிஞ்சுக்க முடியுது? அறிவினால தான் தெரிஞ்சுக்க முடியுது. சில சமயத்தில் நாம் சொல்லுவோம், நமக்கு ஒரு விஷயம் தெரியாத கூட இருக்கலாம், இல்லை தப்பாக கூட தெரிஞ்சிருக்கலாம், தவறாக தெரிஞ்சுன்னு இருப்போம். அப்போது அந்த தவறு அப்படிங்கிறது தெரிஞ்சு நாம் அதை சரி பண்ணினுட்டோம் அப்படின்னாக்க உடனே நம்மளே சொல்கிறோம், நானே ஒரு ஏதோ அறிவிட்டுத்தனமாக ஏதோ அப்படிலாம் நினச்சினுட்டேன், அப்படி பேசிட்டேன், இப்படி சொல்லிட்டேன் அப்படின்னு அப்புறம் தெளிஞ்சிடுறோம் இல்லையா? அதை போல தான் சிவபெருமானோட லீலையில் இவர் அறியாமையை பொழந்துன்னு வெளியில் வரார் அப்படிங்கிறது இவரோட அந்த இருப்பு தெரியறது, இவரோட அருள் லீலை அப்படிங்கிறது தெரியறது அப்படிங்கிறதுக்கு தியாகேஸ்வர் லீலையில் ஒன்று பார்த்தா குரு பத்னியோட சத்தியத்தை வெளியிட்ட லீலை அப்படின்னு. இவர் சத்திய பொருளாயிருந்து இவரை அறியாமையினால் தெரிஞ்சுக்கிறவாளை இவர் தான் இருக்கிறத உணர்த்துறது மட்டும் இல்லை, தன்னோட அடியார்களெல்லாம் எப்படி இருக்கா, அவர்களை பற்றி யாரானும் தப்பாக புரிஞ்சிருந்தா அவர்களோட பெருமை தெரியல அப்படின்னா அவர்களோட பெருமையை எப்படி வெளிப்படுத்துகிறார், அதை அறியாது யாரெல்லாம் இருந்தாலோ அவளுக்கு எப்படி அந்த அறியாமை இருளை போக்கி இவர் அவர்களோட பெருமையும் தெரிய வைக்கிறாங்கிறது தான் இந்த லீலை தெரிவிக்கிறது. சோழ மண்டலத்தில் ஒரு சமயம் சங்கிராமிக ஜுவரம் அப்படின்னு ஒன்று வந்துதான். இது புராணத்தில் இதுக்கு பேர் சொல்கிறது சங்கிராமிக ஜுவரம் அப்படின்னு சொல்கிறது. இதை சொல்கிறேன், இதோட இது எப்படி இருக்கும்னு அது சொல்கிறது. அதை நம்ம அப்புறம் நம்ம ரிலேட் பண்ணி பார்த்துட்டா ஆச்சரியமாக இருக்கும். அந்த சோழ மண்டலத்தில் இந்த சாங்கிராமிக ஜுரம்னு என்ன பண்ணித்து அப்படின்னா, இதுக்கு ஒரு பெரிய விஷஜுரம் மாதிரி கொடிய நோயாக ஒன்று வந்தது. அந்த நோய் அந்த ஏரியாவில் பரவி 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 அது என்ன ஆயிடுத்து, எல்லாரும் ஜனங்கள்லாம் தவிக்க ஆரம்பிச்சுட்டா. முதல்ல உடல் வலிமையை குறைச்சிது, அப்புறம் அது மரணத்தில் கொண்டு விட்டுது. இப்படியெல்லாம் பண்ணி பல பேருக்கு உடலில் பலவிதமான உபாதைகள் வந்தது, உடல் பலம் குறைஞ்சிது, வலிமை குறைஞ்சிது, அதுக்கு மேலே மரணம்லாம் ஏற்பட்டது. இப்படிலாம் ஜனங்கள் தவியாக தவிக்கிறது சோழ மண்டலத்தில். பார்த்தா சோழ சக்கரவர்த்தி என்ன திடீர்னு இப்படி, நாமெல்லாம் அதை என்ன சொல்லுவோம், ஒரு விஷஜுரம் விஷஜுரம் அப்படிம்போம். அதுதான் இப்படி பேராக சொல்கிறது சாங்கிராமிக ஜுரம் அப்படின்னு. இப்படி பல விதத்தில் ஜனங்கள் கஷ்டப்படுறா. பார்த்தா சோழராஜா என்ன நம்ம நாட்டுக்கு இப்படி ஒரு சோதனை வந்துடுத்தே அப்படின்ட்டு அவரும் பல விதத்தில் என்னெல்லாமோ வைத்தியத்துக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணி சிகிச்சையெல்லாம் கொடுத்து பார்த்தது, பலன் இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணார் இவர், பல ஹோமங்கள் சாந்தி இதே தானே தெய்வ குற்றமாக இருக்குமோ அப்படின்னுட்டு அதெல்லாம் வேற பண்ணி பார்த்தா. இப்படி எதை பண்ணினாலும் பலன் தெரியல. இது ராஜாவுக்கு ரொம்ப கவலையாக இருந்தது. அதனால் சிவபெருமான்கிட்ட போய் மனமுருகி வேண்டுற தியாகேச பெருமான்கிட்ட, இப்படி வந்துடுத்தே, ஜனங்கள்லாம் இதனால் அவதிப்படுறாளே, இது பார்த்தாக்க ஆச்சரியமாக இருக்குது. இது அடுத்தது நாளைக்கு யாருக்கு வரும், நாளைக்கு யாருக்கு வரும், என்ன ஆகும் ஏதாகும்னு தெரியாது. முதல்ல பயம் பீதியாக இருக்குது. இதை பார்க்குறதே நமக்கு என்ன ஞாபகம் வருதுன்னு, ஒரு கொரோனா பீதி வந்து உலகம் முழுக்கலாம், அதுதான் ஞாபகம் வருது. அதைத்தான் சாங்கிராமிக ஜுரம்னு சொல்கிறதோ என்னமோ புராணம். இப்படி அது என்னன்னே தெரியாத மர்மமாக இப்படி ஒன்று வந்து படுத்துறதே, ஜனங்கள்லாம் கஷ்டப்படுறாளே அப்படின்ட்டு ராஜா போய் தியாகேச பெருமான்ட்ட மனமுருகி அழுது வேண்டரர், அழுது வேண்டரர். இதில் எப்படி நாம், அதாவது ஒரு வியாதி அப்படின்னா அதுக்கு மருந்து இருந்து சிகிச்சை இருந்து ஒரு கொடுத்தாக்க அதுக்கு குணமாச்சுன்னா பரவாயில்ல, அதுக்கப்புறம் அடுத்த வாழ்க்கை அது பரவாத இருந்ததுன்னா பரவாயில்ல. இதுவோ எல்லா இடத்துலையும் பரவுறது, எல்லாருக்கும் பரவுறது, இப்படி பல விதத்தில் இருக்கேன். அதனால் சிவபெருமான்கிட்ட வேண்ட அசரீரியாக சிவபெருமான் சொல்கிறார், இதுக்கு ஒரே ஒரு வழி ஒன்று வேணால் பண்ணு. உன்னோட தேசத்தில், உன்னோட சோழ மண்டலத்தில் அருந்ததிக்கு சமமான எந்த ஒரு பதிவிரதை இருக்காளோ அவ கையால் மந்திரிச்ச நீர் தீர்த்தத்தை தெளிக்க சொல்லும் எல்லா இடத்துலையும், இந்த நோய் இருக்கிற இடம் தெரியாது போயிடும் அப்படின்னு அசரீரி வந்துடுது. இதை கேட்டுன்னு அந்த ராஜாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இத்தனை பெரிய சோழ மண்டலத்தில் அருந்ததிக்கு சமானமான ஒரு பதிவிரதை அவ கையால் மந்திரிச்ச தீர்த்தத்தை தெளிச்சா எல்லாம் சரியாகும்னு அசரீரியாக சொல்கிறதுன்னா அது இறைவனோட ஆணை அப்படிங்கிறது தெரியும். எங்கே போய் தேடுறது, யார் அந்த அருந்ததி, அப்படி ஒரு சக்தி வாய்ந்த அம்மா எங்கே இருக்கா, எந்த வீட்டில் இருக்கா புரியல. அதனால் ராஜாவும் தேசம் முழுக்களும் தேடச் சொன்னால் அதுக்கப்புறம் ஒரு கிடைச்சது குழு என்னென்னா, கண்டபுரம் அப்படிங்கிற ஒரு ஊரில் பாலாதீட்சிதர்னு ஒரு பெரிய வேதவித்து, நல்ல பரமசாது, பரமசிவபக்தர், அவரோட மனைவி அம்பிகா தேவி அப்படின்னு. இந்த அம்மா தான் இந்த அசரீரில் சொல்லப்பட்ட பதிவிரதை அப்படின்னு இவாளாவே தீர்மானம் பண்ணிண்டா. இவாளாவே தீர்மானம், ஏன்னா அப்படி அந்த அம்மா பணிவிடை பண்ணிண்டு தன்னோட கணவனே கண்கண்ட தெய்வம் அப்படின்னு எல்லாம் இருக்கிறதுனால இந்த அம்மா அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டு உடனே அவர் கணவரும் பெரிய பாலாதீக்ஷர், அவரும் பெரிய வேதவித்தா இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட இது மாதிரி அசரீரி சொன்னால் உடனே அவர் தீர்த்தம் மந்திரிச்சார். மந்திரிச்சு அந்த கலசத்தோடு அந்த தீர்த்த குடத்தை இந்த அம்பிகா தேவி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அம்மா கையில் கொடுத்து ராஜசேவகர்கள் வாங்கிண்டா. வாங்கிண்டு இதை நாடு முழுக்களும் தெளிக்கிறா. தெளிச்சா என்ன ஆயிடுத்து, எல்லாம் சரியாயிடுத்து, வியாதி எல்லாம் பறந்து போச்சு. ஏன்னா யாரு ஆகாயவாணியா கடவுள்னா சொல்லியிருக்கார், எல்லாம் சரியாச்சு. பழையபடி சோழ மண்டலம் நல்லபடியாக சௌக்கியமாக ஆயிடுத்து. இந்த விஷயம் யாருக்கு போச்சுன்னா தேவேந்திரனுக்கு போச்சு, இந்திரனுக்கு போச்சு. யார் மூலியமா? நாரதர் மூலியமா.
நாரதர் தானே திரிலோக சஞ்சாரி, அதனால் எங்கெங்கே என்ன நடக்கிறது அப்படின்னு அவர் தான் பெரிய முதல்ல நமக்கு புராண காலத்தில் புராணத்தில் முதல்ல நியூஸ் ரிப்போர்ட்டர் யார் அப்படின்னா நாரதர் தான். அவர் தான் இங்கே எங்கெங்கே என்னென்ன நடக்கிறதோ மூணு உலகத்துலேயும் அது அத்தனையும் அவருக்கு தெரியும். அங்கங்கே என்னென்ன வேணுமோ அதுக்கு உண்டானதை அவர் போய் சொல்லுவார், தெரிவிப்பார். அது மாதிரி நாரதர் மூலியமாக இந்திரனுக்கு தெரிஞ்சது சோழ மண்டலத்தில் இப்படி ஒரு கொடுமையான வியாதி வந்தது. அந்த கொடுமையான வியாதி எதனால போச்சுன்னு மருத்துவத்தினாலேயோ இல்லை மந்திரத்தினாலேயோ மணி மந்திர ஔஷதம் அப்படின்லாம் சொல்கிறாள், எதுனாலேயும் போகலை. இப்படி ஒரு அசரீரி சொல்லித்து ஒரு பதிவிரத கையால் தெளிக்கப்பட்ட மந்திர நீரால் எல்லாம் போகும்னு சொன்னதுனால அப்படி பண்ணியிருக்கா. அம்பிகாதேவின்னு இருக்கா கண்டபுரத்தில் அப்படின்னு நாரதர் வந்து இந்திரன்ட்ட சொன்னார். உடனே இந்திரனுக்கு ஆச்சரியமாக போச்சு. அது என்ன அப்படி ஒரு ஆச்சரியமான ஒரு பெண்மணி இருக்காளே அப்படின்ட்டு இவளோட அந்த பாதிவிரதத்தை சோதிக்கணும்னு இந்திரனுக்கு தோணித்து, இவளோட கற்பை சோதிக்கணும் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணினார், ஒரு மாறு வேஷத்தில் அதிதியாக ஒரு விருந்தாளியாக இந்த ஊரில் வந்துட்டு அதுக்கு முன்னால் என்ன ஆயிடுத்து, இந்த பாலா தீட்சிதர் கொஞ்ச நாளைக்கு வேற ஒரு இடத்துக்கு வேற ஏதோ காரியமாக தன்னோட சிஷ்யர்களோட எங்கேயோ வெளியில் போகிறதா அவர் போகிறார். அதனால் மனைவி நீ ஜாகிரதையாருன்னு இவரோட சிஷ்யர்கள்லாம் சில சிஷ்யர்களை அவளுக்கு கூட கைங்கரியத்துக்கு வச்சுட்டு பாதுகாப்பாக வச்சுட்டு அவர் வெளியில் போயிட்டார். அந்த சமயம் பார்த்து இந்திரன் மாறு வேஷத்தில் வந்தார், அதிதியாக வந்தார். வந்து இந்த அம்மா அதிதி வந்திருக்காருன்னொன்னே உள்ளே கூப்பிட்டு விசாரித்து எல்லாம் பண்ணுறார். எனக்கு உணவு அளிக்கணும், பசிக்கிறது அப்படின்னு. உடனே சொன்னார், என் சிஷ்யன் மூலமாக எங்கள் சிஷ்யா இருக்கா, அவள் மூலியமாக வந்து எல்லாம் கொடுப்பா, உங்களுக்கு வாங்குவோம் அப்படின்னு சொல்லி உள்ளே அழிச்சுன்னு போனால் இவருக்கு கிரமமாக என்னென்ன பண்ணணுமோ, ஒரு விருந்தாளி வந்தால் நமது சாஸ்திரங்கள் எப்படி உபச்சரிக்கணும்னு சொல்லியிருக்கோ, அதிதி தேவோ பவன்னா சொல்லியிருக்கு. வர விருந்தாளியே கடவுளுக்கு சமமானா சொல்கிற கலாச்சாரம்னா இது. அதனால் அதை எல்லாம் கொடுத்து அவர் அந்த வந்திருக்கிற மாறு வேஷத்தில் வந்திருக்க அதிதியாக வந்திருக்க இந்திரனுக்கு எல்லாம் உபச்சாரம் பண்ணிட்டு இலையை போட்டு இந்த அம்மா உள்ளேருந்து சமையல் பண்ணியிருக்கா இல்லையா, தன்னோட சிஷ்யர்கிட்ட கொடுத்து அவருக்கு பரமாறு அப்படின்னா இவா கொண்டு எல்லாத்தையும் இலையில போட்டா. போட்ட உடனே இந்திரன் என்ன பண்ணார், அவள் உள்ளே போயிருக்கிறதையே அடுத்த இடத்துல வந்து போடணுமே, தன்னோட மாயா சக்தினால இலையில போட்ட சாதம்லாம் மறைஞ்சு போகிறாப்புல பண்ண. இவ திருப்பி வந்து பார்த்தா என்ன சாப்பாடு காணும், எனக்கு சாதம் வேணும்னு உடனே இன்னொரு தரம் கொண்டு வந்து போட்டா. அவள் திருப்பி போகிறதே அதையும் காண ஆரம்பிச்சுது. இப்படி ஒவ்வொரு தரமாக உள்ளுக்குள்ளே பண்ணிட்டு தான் கொண்டு கொண்டு வந்து போகிறது. இந்திரன் இலையில போட்டாக்கா அதை மறைச்சிடுறது. இப்படி இருந்தது. கடைசியில் பார்த்தா எல்லாம் சமைச்சது எல்லாம் போட்டாச்சு, ஆனால் அவராலே சாப்பிட முடியல, போட்டால் மாயமாக மறைஞ்சு போயிடுது. இந்த அம்மாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வந்திருக்கார் யாரோ ஒரு அதிதி பசின்னு வந்திருக்கார், அவருக்கு இலையை போட்டு பசியார உணவு போடலாம்னா இப்படி மறைஞ்சு போயிடுதே, இது என்ன சோதனை, இது எதனால ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு இந்த அம்மா என்ன பண்ணுவா, சிவபெருமான்ட்ட தியாகேச பெருமான்ட்ட மனமுருகி அழறா. இது என்ன, எதுக்காக இப்படி ஒரு சோதனை, என் கணவர் வேற வீட்டில் இல்லை, அப்படின்னு இந்த அம்மா ரொம்ப வருத்தப்பட்டோன்னு சிவபெருமான் நினச்சார், இப்போ இந்திரனுக்கு அறியாமையை போக்கி பாடம் புகட்டணும்னு. அதனால் என்ன பண்ணினா, இந்த இந்திரன் பின்னால் இலையில போடுறதெல்லாம் இப்படி பின்னால் எங்கேயோ மறைச்சு மறைச்சு மாயத்தினால மறைச்சி வைக்கிறார் இல்லையா, தன்னோட பூதகணங்களை ஏவினர். இந்திரன் மறைச்சி வச்ச சாப்பாடெலாம் நீங்கள் சாப்பிட்ருங்கோன்னு எல்லாம் பூதங்கள்லாம் சாப்பிட ஆரம்பிச்சு கொடுத்து சாப்பிட ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் என்னாச்சு, இந்த அம்மா வருத்தப்பட்டுன்னு இருக்கா இல்லையா, அந்த பாத்திரத்தை போய் தொட்டால் அது முழுக்க அக்ஷய பாத்திரம் மாதிரி சாப்பாடாக வந்துடுத்து. இவ திருப்பி திருப்பி போட்டுட்டே இருக்கா. நூற்றுக்கணக்கான தரம் போட்டார். ஒவ்வொரு தரமும் இந்திரன் மறைக்க மறைக்க போட போட பார்த்தா சரி பின்னால் என்ன இருக்குது அப்படின்னு திரும்பி பார்க்கலான்னா சாப்பாடு, இந்திரன் மறைச்சி சாப்பாடு காணும். இப்போ இந்திரனுக்கு கவலை வந்துடுத்து, என்ன அது நம்ம அந்த அம்மாவுக்கு தெரியாத மாயமாக சாத்தை மறைக்கிறோன்னா இப்போ நம்ம மறைச்சி வச்ச சாதெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல, அது மாயமாக போகிறதே அப்படின்னு, இப்படி மாயமாக போகிறதே அப்படின்னு. அதுக்கப்புறம்தான் பூதகணங்கள்லாம் சாப்பிட்றது இந்த அம்மாவுக்கு தெரியறது, ஆனால் இந்திரனுக்கு தெரியல. அப்புறம் சொல்ல விஷயத்தை தெரிஞ்சுண்டு இந்திரன் சொல்ற, நிஜமாவே நீ பதிவிரதை தான், சிவபெருமானே இப்படி அங்கீகரிச்சிருக்கார் அப்படின்னா உங்களோட பக்திக்காக இருக்கட்டும், உங்களோட அந்த குணத்துக்காக இருக்கட்டும், நடத்தைக்காக இருக்கட்டும், இதுதான் உயர்ந்தது அப்படின்னு சொல்லி இந்திரன் அந்த அம்மாவை வணங்கிட்டு போனதான் நமக்கு இந்த புராணம் சொல்கிறது. அப்படின்னா நமக்கு அறியாமையினால் நாம் ஒரு விஷயத்தை தப்பாக புரிஞ்சணும் அப்படின்னா அதை அந்த அறியாமையை போக்கி ஞான ஒளியினால் தன்னோட இருப்பை காமிக்கிறது, தன்னோட அடியார்களுக்கு தான் இருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கிறது தான் அவரோட பெருமை. அதனால தான் உத்பிதே நமஹா அப்படின்னு அவருக்கு திருநாமம் இருக்குது. அப்படி பெருமையுடைய அவரோட இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.